ஹலோ மக்களே, welcome to Thanjai Thozhi. இன்றைக்கி உங்களுக்காக நான் செஞ்சு காட்ட போகிற டிஷ் இந்த பால் சொரா மீனை வச்சு தாங்க. இந்த மீனில் முள்ளே இருக்காது, குழந்தைங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும், டேஸ்ட்டும் செமையாக இருக்கும். ப்ரெக்னென்சி டைமில் இருக்கிறவங்களும் சரி, பால் கொடுக்குற தாய்மார்களுக்கும் சரி, இது சூப்பரான டிஷ்ஷுங்க. என்னன்னு பார்க்குறீங்களா? இதை வச்சு உங்களுக்கு சூப்பரான ஒரு புட்டு செஞ்சு காட்ட போகிறேன். டேஸ்ட்டு அமேசிங்காக இருக்கும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். தண்ணியை கம்மியாக ஊற்றிக்கோங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணியை ஊற்றிட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இந்த பீசஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு சேர்த்துக்கலாம். இதில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இந்த மீனில் வந்துட்டு அதிகமான சத்தும் இருக்குது. பால் ஊட்டுற பெண்களுக்கு இது பால் சுரக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வேக வச்சுக்கோங்க. தண்ணி வந்து அதிகமாக ஊற்றாதீங்க. நான் சொன்ன மாதிரி அரை டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றிக்கோங்க. ஏன்னா மீன்லேருந்து தண்ணி நிறைய விடும், நமக்கு அதுவே போதுமான அளவு. பாருங்கள் எவ்வளோ தண்ணி ஊற்றுருக்கு அப்படின்னு. இப்போ மூடியை போட்டு வேக வச்சுட்டு இப்போ பாருங்கள், இதை எடுத்தோம்னா நமக்கு சாஃப்டாக கையில் பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுக்கு நல்லா பிக்கிறதுக்கு அவ்வளோ சூப்பராக வரும். இப்போ இருக்கிற போன் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கு அப்புறமேட்டு பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா வந்து பொரிஞ்சு வரணும். இப்போ சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். இதில் சின்ன வெங்காயம் மெயினாக சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டும் அவ்வளோ அமேசிங்காக இருக்கும். அதுலேயும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு இல்லையா, இந்த சொரா புட்டோடு சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு அந்த பெனிஃபிட் கிடைக்கும். இப்போது ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி நான் இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதில் அதிகமாக நம்ம சேர்க்க வேண்டியதுன்னு பார்த்திங்கன்னா பூண்டு தாங்க. நான் கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 10லேருந்து 15 பல் வந்துட்டு பூண்டை வந்துட்டு சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்களும் அதே மாதிரியே சேர்த்துக்கோங்க. நம்ம மீன் வேக வைக்கும் போதே வந்துட்டு உப்பு போட்டு தான் வேக வச்சோம். அதனால் உப்பை பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம மசிச்சு வச்சுருக்கிற, அதாவது பொடி மாஸ் மாதிரி பண்ணி வச்சுருக்கிற இந்த மீனை வந்துட்டு இதோடையே நல்லா சேர்த்துக்கோங்க. இதில் முள்ளே இருக்காது, எலும்பு மட்டும்தான் இருக்கும். அதை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம ஸ்மாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது லாஸ்ட்டாக ஃபைனலாக பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு 4 ஸ்பூன் வந்துட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு முறை கிளறி விடுங்க. நம்ம போடும்போது மீன் எப்படி இருந்துச்சு, இப்போ பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக புட்டு மாதிரியே செம சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சூப்பரான சொரா புட்டு ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் அனுப்புங்க. பாய்.